Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயோட காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கீறல் போட்டுக்கோங்க. ரொம்ப கட் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி பிரிஞ்சு போகாத மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே பூச்சி ஏதாவது சொத்தை இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக அதே சமயத்தில் எல்லா கத்திரிக்காவும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நம்ம இதில் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிரேவியில் சேர்த்து வேக வைக்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயோட கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு கொஞ்சம் தோல் சுருங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துகிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கத்திரிக்காய் வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்தா போல் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அதே எண்ணெயிலேயே பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் பூண்டு எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சீரகம் மிளகு சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கிறது எல்லாமே நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வதக்கணும். இப்போ இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயை நல்லா வதக்கிட்டு நம்ம மசாலா அரைக்கும் போது தான் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி காரக்குழம்பு புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன பூண்டாக இருக்கிறனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல் பூண்டாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு ஆறு மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே இந்த மாதிரி மசாலா சேர்த்து வதக்கும்போது நமக்கு குழம்பு நல்லா கலராக கிடைக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மசாலா கரைஞ்சி போகிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ மசாலா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து வரும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி சேர்த்துருக்கேன். புளி கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா கலந்ததுக்கப்புறம் தண்ணியோட அளவு செக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. நான் ஒரு கால் கப் அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. அதே சமயத்தில் பாருங்கள், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய்களை சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு புளிக்குழம்பு காரக்குழம்பு செய்யும்போது நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டோன்னா அந்த புளி, காரம், உப்பு எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்து வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காயும் நல்லா வெந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுடைய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா திக்காயிடும். அதனால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.